வணக்கம். selvakumar vaanilai தொடர்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடை அளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 31 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய கேள்வி, பல்வேறு விதமான கேள்விகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. என்ன கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா, எள் அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எள் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக மழை இருக்குமா? அறுவடை செய்திருக்கூடிய எள்ளை உலர்த்துவதற்கு வெயில் கிடைக்குமா? நேற்றைக்கு வெயிலே இல்லை. மாலை இரவு வரை ஒத்துழைப்பு கொடுக்குமா மழை? அப்புறம் டெல்டா மாவட்டங்களில் நாற்று விடப்பட்டிருக்கிறது. மாலையில் மழை வருமா? தண்ணீர் கட்ட வேண்டுமா நாற்றை கூட்டாமல் இருப்பதற்கு? பல இடங்களிலே நெல் சாகுபடியே தொடங்கி இருக்கிறது, குறுவை சாகுபடி. தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், மழை பொழியுமா அல்லது மழையை நம்பாமல் தண்ணீர் பாய்ச்சலாமா? இதெல்லாம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேள்வி. அடுத்தது இன்னும் பல பகுதிகளில் உலர்த்துதல் தொடர்பான கேள்விகள் எழுந்திருக்கு. நெல் அறுவடை செய்யப்பட்டு சரியாக உலர்த்த முடியாமல் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறது, இதை உலர்த்துவதற்கு ஏற்ற வெயில் இருக்குமா? பிற மாவட்ட விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய கேள்வி, எங்கள் மாவட்டத்தில் போதுமான மழை இல்லை, வரக்கூடிய சுற்றாவது போதுமானதாக பொழியுமா? பெரும்பாலான மாவட்டங்கள் பொழிந்திருக்கு, ஒரு சில இடங்கள் ஒதுக்கி இருக்கு, இல்லைன்னு இல்லை. அப்புறம் பாலக்காட்டு கணவாய் மழைப்பொழிவு நேற்றைக்கு அதிகமாக இருந்தது, நிச்சயமாக இன்று ஓய்ந்து விடுமா? கொத்தமல்லி மற்றும் எளிதில் மழையால் சேதமடையக்கூடிய பயிர்கள் இறுதி கட்டத்தில், அதாவது விட்டுவிட்டால் தப்பிவிடும் என்ற நிலையில் அச்ச உணர்வுடன் இருக்கிறீர்கள், அதற்கு மழை ஓய்ந்து விடுமா? அடுத்தபடியாக அணைகள் நிரம்புமா? அணைகள் ஏற்கனவே பல அணைகள் நிரம்பி இருக்கிறது, எங்கள் உள்ளணை நிரம்புமா? அதே போல குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் தொடர்ந்து கிடைக்குமா? மழை பொழிவு செப்டம்பரில் எப்படி இருக்கும்? அறுவடை நேரத்தில் மழை இடையூறு கொடுக்குமா? எந்த மாதத்தில் அறுவடை வரும் வகையில் எந்த மாதத்திற்கு அதிக மழை இருக்கும்? அறுவடை எந்த மாதத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற கணக்கிட்டு நெல் விதைப்பு மற்றும் நாற்று விடுதல் போன்ற பணிகளை செய்ய வேண்டும். ஆக மழை செப்டம்பரிலா அக்டோபரிலா அதிக மழை, இவையெல்லாம் கேள்விகள் வந்திருக்கு. அடுத்தபடியாக தற்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய மழையில் காற்று இருக்காது என்று சொன்னீர்கள், ஆனால் காற்று இருக்கிறது. இந்த காற்றுக்கு என்ன காரணம்? நிகழ்வே வங்கக்கடலில் இல்லை, அது வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி போய்விட்டது. காற்று ஏன் வலுவாக இருக்கிறது? இத்தனை கேள்விகள் இருந்தது. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. இவையெல்லாம் முக்கியமான சாராம்சமாக சுருக்கி வழங்கியிருக்கிறேன். அடுத்தபடியாக அறிக்கைக்குள் போவோம். முதல்ல காற்றை பற்றி சொல்லுவோம். வடகிழக்கு மாநிலத்துக்குள்ள போயிடுச்சு. காற்றழுத்த தாழ்வு நிலையாக தான் இருக்கு, பகுதியாக கூட இல்லை. ஆக செயலிழந்து விட்டது. இது அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட அது எங்க மழைப்பொழிவு அதிகம் கொடுக்குதுன்னா மியான்மர் எல்லையோர அருணாச்சல பிரதேசம், சீன எல்லையோர அருணாச்சல பிரதேசத்துக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. வடகிழக்கு மாநிலத்தில் மியான்மர் எல்லை, வடகிழக்கு மாநிலத்தோட சீன எல்லை, அருணாச்சல பிரதேசத்தோட கிழக்கு பகுதியில் அதீத மழைப்பொழிவு கொடுத்து வருது. பிரம்மபுத்திரா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி வருது. இது எங்கேயோ இருக்கிறது, ஏன் இந்த காற்று அப்படின்னு திடீரென்று கேள்வி. அதுவும் பாலக்காட்டு கணவாயில் அதிகப்படியான காற்று நேற்றைக்கு இருந்தது. கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் வலுவான காற்றாக வீசியது. காரணம், தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில் நேற்றைக்கு பெரும்பாலான இடங்களில் மேகமூட்டம் காணப்பட்டது, வெயில் இல்லை. இந்த வெயிலால் திருப்பி விடப்பட்ட அந்த சூரிய கதிர் ஒரு சில பகுதிகளில் அதிகமாக இருந்தது, வீசியது. இதனால வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. வெற்றிடத்தை நிரப்புவதற்கு மழை வந்திருந்தால் உடனடியாக வெற்றிடம் நிரம்பி இருக்கும். ஆனால் நேற்றைக்கு மழை பெரிதாக இல்லை. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு இருந்தது, டெல்டாவிலும் இருந்தது. ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்தது, பரவலாக இல்லை. ஆனால் வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது நேற்றைக்கு. அது பாதி அளவில் சூரிய மேகமூட்டம், சூரியன் இல்லாத மேகமூட்டம் இருந்தது, பாதி அளவில் வெயில் இருந்தது. இந்த வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கிழக்கு காற்று நுழையலை. இதனால் மேற்கு திசை காற்று வலுவாக உள்ளே நுழைந்தது, நிரம்பும் வரை வந்தது, அவ்வளோதான். மாலையில் தொடங்கிய காற்று இரவு வரை வந்தது, அவ்வளோதான். அதற்கு பிறகு அந்த காற்று முற்றிலுமாக நின்று போய்விட்டது. வங்கக்கடல் நோக்கியும் போனது, வங்கக்கடல் நோக்கியும் பயணித்தது. இது கொஞ்சம் பயணித்தது. இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று இருக்காது, கொஞ்சம் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலையில் நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி இங்கே மட்டும் மழை இருக்கும், பெரிதாக மழை இல்லை. ஓகேயா? அப்போ இந்த மழை இல்லாத வானிலையை நீங்கள் அறுவடைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், அப்படிதான் நம்ம சொல்லலாம். அப்போது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க மழை. இப்போ எல்லா அறிக்கையும் எல்லோருக்கும் புரியும்படியான ஒரு வானிலை அறிக்கை. இப்போது என்ன கேட்டிருக்கீங்க? மழை பெய்யுமா இன்றைக்கு, அறுவடை செய்யலாமா?
அப்போது அதே போல் விதை உலர்த்தலாமா? நிறைய கேள்வி கேட்டிருக்கும்போது இப்போ இன்றைய மழைப்பொழிவு என்பது மாலையில் இருக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும்தான். ஜூன் 1ஆம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். காரணம், நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கும் பகுதிகளில் அங்கே வெப்பமடையும். அதாவது மதுரைக்கு கிழக்கே வெப்பமடையும் பொழுது கடற்காற்று நுழைந்து வெப்பச்சலன மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இது ஒன்று. அடுத்தது எங்கே இருக்கும்? உள்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கும். சேலத்திலேயோ அல்லது ஈரோடு மாவட்ட பகுதிகளிலேயோ இருக்கும். அவ்வளோதான், பெரிதாக இருக்காது. இந்த தென் கடலோரம் மட்டும் உறுதியாக தெரியுது. மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கிருஷ்ணகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கும். அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம். நாளைக்கு நான் சொல்றது 1ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு ஓரம், வால்பாறை பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு ஓரம் மலைப்பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மலைப்பகுதி ஆங்காங்கே மழை இருக்கும் நாளை 1ஆம் தேதி. அடுத்தது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் கடலோரத்தில் இருக்கும். கடலோரம் இல்லை, உள்ளேயும் இருக்கும். ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். அப்போது புரிஞ்சு போச்சா? அப்போ டெல்டாவில் இல்லை, அப்போ காய வைக்கலாம், உலர்த்தலாம். டெல்டாவில் ஒரு இடங்களில் இருக்கலாம். நாளை மாலை இரவில், மாலை இரவு தான், அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு மேலே அந்த மழை இருக்காது. அப்போ உலர்த்தலாம். அப்போ மழை எதிர்நோக்கிறவர்கள் எதிர்பார்க்க வேண்டாம், தண்ணீர் பாய்ச்சலாம். அப்போ அடுத்தது எப்போ மழை பெய்யும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிற மாவட்டங்களுக்கு 2ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அதே கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட உள்பகுதிகளிலையும் கடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். அது பெய்யலாம் அல்லது ஒதுக்கலாம். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். மாவட்டத்தில் எல்லா பகுதியிலையும் பெய்யாது 2ஆம் தேதி. அப்போ பெய்யலாம், ஒதுக்கலாம். அதை நம்பி நாம தண்ணீர் கட்டாமல் இருக்க முடியாது. மழை பெய்யாதுன்னு நம்ம பாட்டுக்கு உலர்த்தி விட்டு காய போட்டு அப்படியே அசைவாக விட்டுறக்கூடாது. முன்னெச்சரிக்கை தேவை. மழை இருக்கிறது 2ஆம் தேதி மாலை இரவில். ஆனால் அது அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும், ஆங்காங்கே தான் இருக்கும் 2ஆம் தேதி. 3ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், அனைத்து மாவட்டங்களும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். 4ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், அனைத்து மாவட்டங்களும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். எல்லாமே மாலை இரவு தாங்க. 1ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பெய்யறதும், கேரளா எல்லையோரத்தில் பெய்யறதும் மாலை இரவு தான் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதே போல் 2ஆம் தேதியும் மாலை இரவு தான், 3ஆம் தேதி மாலை இரவு தான், 4ஆம் தேதி கூடுதல் பரப்பும் மாலை இரவு தான். அப்போது எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, வடகடலோரமும் உண்டு. அப்போ 1 2 3 4 இந்த 4 நாட்களுக்கு மட்டும் மாலை இரவிலே கொஞ்ச நேரம் மட்டும் மழை இருக்கும்.
4ஆம் தேதி உறுதியாக கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரியுது. அப்போ மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் 4ஆம் தேதி எதிர்பாருங்க. அப்போது 4ஆம் தேதி எதிர்பாருங்கள். பெய்யாவிட்டால் 5லிருந்து 8 வரை மழை வாய்ப்பில்லை, தண்ணீர் பாய்ச்சிடலாம். அப்போ 5லிருந்து 8லிருந்து உலர்த்தலாம், எள் அறுவடை பண்ணலாம், நெல் அறுவடை பண்ணலாம், நல்லா உலர்த்தலாம், நிம்மதியாக காய வைக்கலாம். 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் 5, 6, 7, 8ஆம் தேதி கூட உலர்த்தலாம். பார்த்தீங்களா? அப்போது 9ஆம் தேதியிலிருந்து புதிய வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் அந்தமான் வடக்கே மியான்மர் கரையை ஒட்டி வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. இதனால தென்மேற்கு பருவமழை மெல்ல தொடங்கி 10, 11 இன்னும் கொஞ்சம் தீவிரமடைஞ்சு 12, 13, 14, 15 வலுவான தென்மேற்கு பருவமழை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆந்திர கரையோட வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா கரையோட நோக்கி நகரப்போகிறது. இதனால மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்போ எப்போ மழைப்பொழிவு? 9ஆம் தேதிக்கு மேல் 15ஆம் தேதி வரையும். அப்புறம் அதுக்கப்புறம் 15ஆம் தேதியிலேருந்து இறுதி 2 வாரம் நல்ல மழை இருக்குது, வலுவான சிஸ்டம் உருவாகும், ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்குது. அதில் 18ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. அடுத்த மழை தொடக்கம் காற்று சுழற்சியின் காரணமாக 9ஆம் தேதியிலிருந்து 1, 2, 3, 4, 5 ஆங்காங்கே மழை இருக்கும். 4ஆம் தேதி பரவலாக இருக்கும். இப்போ எல்லாத்திற்கும் இது புரிஞ்சிருக்கும். அணைகள் நிரம்புமா? கண்டிப்பாக நிரம்பும். எல்லா அணைகளும் நிரம்பும். எல்லாமே புரிஞ்சிருக்கும். இந்த அறிக்கையில் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும் விதமாக விரிவான அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.